ஒரு சகோதரர் கேள்வி முன் வச்சிருக்கிறாங்க. அதாவது ஒருவருக்கு ஜகாத் கடமையாகிட்டுன்னு சொல்லி சொன்னால் அந்த ஜகாத்தை அவராக அவருடைய குடும்பத்துக்கு அதாவது கொடுக்கலாமா? அப்ப அதை கொடுத்துட்டு அவர் நான் ஜகாத்தை கொடுத்துட்டேன்னு சொல்லி அவர் சொல்லலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது ஜகாத்துன்னு ஒன்று இருக்குது islam த்தில், அதே போல சதகான்னு ஒன்று இருக்குது. ஜகாத்தை பொறுத்தவரையில் அதுக்கு சதகாண்டும் பேர் சொல்லப்படும். ஆனால் சதகாக்கு ஜகாத்துன்னு சொல்லி பேர் சொல்லப்படாது. ஜகாத் என்பது கட்டாய கடமை, சதகா என்பது அது கடமை கிடையாது, ஒருவர் விரும்பினால் செய்யலாம். அப்ப இன்றைக்கு சமூகத்துல என்ன நடந்திருக்குன்னு சொல்லி சொன்னால், ஜகாத்துக்கும் சதகாக்கும் இடையில சரியான புரிந்துணர்வுகள் இல்லாமல் ஜகாத்துகள் சதகா வடிவில் கொடுக்கறதுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்குது. ஆனால் இஸ்லாமிய அமைப்பை பொறுத்தவரையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த வழிகாட்டலை பொறுத்தவரையில ஜகாத் ஒருவருக்கு கடமையாகிட்டுன்னு சொல்லி சொன்னால் அது இஸ்லாமிய தலைமைத்துவத்திடத்துல அது ஒப்படைக்கப்படும். அவராக நினைச்சபடி அவங்க நினைச்சவங்களுக்கு செலவழிக்க இயலாது. அதே நேரத்துல சதகாவை பொறுத்தவரையில அவங்க நினைச்சபடி செலவழிக்கலாம், அவங்க நாடியவங்களுக்கு கொடுக்கலாம், அவங்களோட நெருங்கிய குடும்பங்களுக்கு கொடுக்கலாம், அதுல எந்த விதமான தவறும் இல்லை. அப்ப ஜகாத்தை ஒருவர் அவர் நினைச்சபடி அவருடைய குடும்பங்களுக்கு கொடுத்து விட்டு அதை வந்து நான் நிறைவேற்றிட்டேன்னு சொன்னால் அது சரியான முறையில் அது நிறைவேறியதாக அமையாது. ஜகாத் தொடர்பாக islam சொல்லக்கூடிய விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால் அது இஸ்லாமிய தலைமைத்துவத்தில் ஒப்படைக்கப்படணும். அப்ப இது சம்பந்தமாக இதை காட்டக்கூடிய ஏராளமான ஹதீஸ்கள், quran வசனங்கள் இருக்குது. அப்ப அதை வச்சு நாங்கள் அந்த விஷயங்களை விளங்கிக் கொள்ள இயலும். அப்ப அல்லாஹு தாலா quran ல இந்த ஜகாத்தை வாங்குறது சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு கட்டளையிடுறான். சூரத்து தௌபால 103வது வசனம், ஹுத் மின் அம்வாலிஹிம் சதகா, நபியே அவர்களுடைய சொத்துகளிலிருந்து நீங்கள் சதகாவை எடுங்கள். அப்ப இந்த இடத்துல சதகான்னு சொல்லப்படுவது ஜகாத். அதனை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். துதஹிர்ஹும், அது அவர்களை தூய்மைப்படுத்தும். வ துஸக்கீஹிம், அவர்களை பரிசுத்தப்படுத்தும். பிஹா, அதன் மூலம், அவை அந்த சொத்துகளின் மூலம், அதனை எடுப்பதன் மூலமாக அவர்களை பரிசுத்தப்படுத்தும். வசல்லி அலைஹிம், அதே போன்று அவர்களுக்கு நீங்கள் பிரார்த்தனையும் செய்வீர்களாக அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா சொல்றான். அப்ப இதுல அல்லாஹ் தெளிவாக கட்டளையிடக்கூடிய செய்தி என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த நேரம் அந்த ஜமாஅத்தினுடைய ஒரு இமாமாக, ஒரு அமீராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்தாங்க. அப்ப அவங்களுக்கு அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய செய்தி, நீங்க இதை எடுங்க, இதை நீங்க எடுத்து அந்த ஜகாத்தை நீங்க எடுத்து அவங்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்க அப்படின்ற ஒரு செய்தி அல்லாஹு தாலா சொல்றான். அதே போல முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை யமனுக்கு அனுப்பக்கூடிய சந்தர்ப்பத்துல இந்த இஸ்லாத்தினுடைய கடமைகள் தொடர்பாக அந்த மக்களுக்கு சொல்லும்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க.
அப்ப அதுல இந்த ஜகாத் சம்பந்தமாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி நீங்க அவங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. இது சஹீஹுல் புகாரில 1395வது இலக்கத்துல வந்திருக்குது. அதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஃபஅலிமுஹும், அவர்களுக்கு நீங்கள் அறிவியுங்கள், அன்னல்லாஹ் அஃப்தரல அலைஹிம் சதகத்தன் மின் அம்வாலிஹிம், அவர்களுடைய சொத்துக்களில் அல்லாஹு தாலா இந்த ஜகாத்தை கடமையாக்கி வைத்திருக்கிறான். துஅஹது மின் அக்னியாஇஹிம் வ துரத்து அலா ஃபுகராஇஹிம், இந்த சொத்துகள் அவர்களுடைய பணக்காரர்களிடமிருந்து அது எடுக்கப்பட்டு அவர்களிலே உள்ள ஏழைகளுக்கு அது பகிர்ந்தளிக்கப்படும். இதை நீங்க அவங்களுக்கு அறிவிங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை யமனுக்கு அனுப்புற நேரம் சொல்றாங்க. அப்ப வந்து இந்த ஜகாத்தை வந்து அவங்க நாடியபடி கொடுக்கலாம்னு இருந்திருந்தால் அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, அவங்களுக்கு ஜகாத்துன்னு ஒண்ணு கடமை இருக்குது, அது கடமையானால் அவங்கள விரும்பினவங்களுக்கு அது அந்த அதாவது அந்த ஜகாத்தை கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இங்க என்ன சொல்றாங்க என்றால், இது துஹது மின் அக்னியாயிஹிம், பணக்காரர்களிடமிருந்து இது எடுக்கப்பட்டு வ துரத்து அலா ஃபுகராயிஹிம், அவர்களுடைய ஏழைகளுக்கு திருப்பப்பட வேண்டும். சஹீஹ் புகாரில 1496வது இலக்கத்துல வரக்கூடிய செய்தியில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இப்படி பணக்காரர்களை இந்த வசூலிக்கப்பட்ட ஏழைகளுக்கு கொடுக்கப்படும் சொல்லிட்டு அவங்க இப்படி இதுக்கெல்லாம் ஒத்து வந்தால் முஆத் ரலியல்லாஹு அவங்களுக்கு சொல்றாங்க, ஃபஇய்யாக வ கராயிம அம்வாலிஹிம், அவர்களுடைய ஜகாத்தை நீ வசூலிக்கும் போது அவர்களுடைய சொத்துகளில் கண்ணியமானவற்றை, அவர்கள் விரும்பி போற்றுகின்ற அந்த சொத்துக்களை எடுப்பதை விட்டு நான் உன்னை எச்சரிக்கை செய்கிறேன். வத்தகி தாவத்தல் மதுலூம், அநியாயம் செய்யப்பட்டவருடைய பிரார்த்தனையை நீ பயந்து கொள். ஃபைன்னஹு லைஸ பைனஹு வ பைனல்லாஹி ஹிஜாபுன், ஏனெனில் அவருக்கும் அல்லாஹுக்கும் இடையிலே எந்த விதமான திரையும் கிடையாது, இதை நீ நன்றாக பயந்து கொள் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முஆத் ரலியல்லாஹு அன்ஹு உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. அப்ப ஜகாத்து கடமை என்ற ஒரு செய்தியை சொல்லிட்டு அதை வசூலிக்கக்கூடிய அந்த முறையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அப்ப அவங்களாக அந்த ஜகாத்து கொடுக்கிறதாக இருந்தால் இப்படி ஒரு வார்த்தை தேவையில்லாத வார்த்தை, அதாவது அவங்கள உள்ள கண்ணியமான சொத்துக்களை நீங்க எடுக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க, ஏண்டா அவங்க வந்து அநியாயம் செய்யப்பட்டால் அவங்க பிரார்த்தனை செஞ்சால் அல்லாஹுக்கும் அவங்களுக்கும் இடையில எந்த விதமான திரையும் இருக்காது என்றெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்ற விஷயங்கள் தெளிவாக காட்டுது. முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு பொறுப்பு இருக்குது, அந்த சகாத்துகளை வசூலித்து கையில் எடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு அவங்கள இருக்குதுங்கிறத தெளிவாக அந்த செய்தி காட்டுது. அடுத்ததாக இந்த ஜகாத்தை பொறுத்தவரையில் அவங்களாக கொடுக்கிறதுன்னு சொல்லி சொன்னா வந்து ஜகாத்து பிரிச்சு கொடுக்கப்பட வேண்டிய 8 கூட்டத்தாரில் அல்லாஹு தாலா ஒரு கூட்டத்தாரை சேர்க்கிறான் வந்து வல் ஆமிலீன அலைஹா, அந்த ஜகாத்தை வசூலிப்பதற்காக வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள். அப்ப அவங்களுக்கும் அந்த ஜகாத்துல ஒரு பங்கு இருக்குது, 8 கூட்டத்துல அவங்களுக்கும் ஒரு பங்கு இருக்குது.
அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல காணப்பட்ட நடைமுறை என்னன்னு சொல்லி சொன்னால், ஒருவருக்கு ஜகாத் கடமையாகிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒன்றும் அவராக கொண்டு வந்து அந்த பணங்களை கொண்டு வந்து அந்த ஜகாத் எது கடமையாக இருக்குதோ அதை கொண்டு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஒப்படைப்பார். அல்லது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு முறை ஆட்களை அனுப்புவாங்க வசூலிக்கிறதுக்காக வேண்டி. அவங்களோட கையில அவங்க அதை சரியாக கணக்கிட்டு ஒப்படைப்பாங்க. அதுல எந்த விதமான மோசடியும் அவங்க செய்யக்கூடாது. அப்படி வாரவங்களை திருப்தியாக, அதாவது ஜகாத் சதகாக்கள் வசூலிக்க வரக்கூடியவங்களை திருப்தியோடு அனுப்பணும், அவங்கள வந்து பொருந்த செய்யணும்ன்றெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாகவே சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இந்த வேலை செய்யக்கூடியவங்களுக்கும் இந்த ஜகாத்துல வந்து ஒரு பங்கு இருக்குதுங்கிறத அல்லாஹு தாலா quran ல சொல்றான். அப்ப இதுதான் அந்த ஜகாத்தினுடைய அமைப்பு. இப்ப எந்த அளவுக்கு islam சொல்லுது அப்படின்னு சொல்லி சொன்னால், ஜகாத் வசூலிப்பவர் கூட ஏதாவது ஒரு பொருளை தலைமைத்துவத்துக்கு கொடுக்காமல் அவர் மறைக்கக்கூடாது, அவர் தன்னுடைய சொத்தாக ஆக்கி கொள்ளக்கூடாது. அவருக்கு அதை எடுக்கிறதுக்கு islam அதுல ஒரு பங்கொன்று கொடுத்திருந்தாலும் அவராக அதனை தலைமைத்துவத்தில் ஒப்படைக்காமல் எடுக்கக்கூடாதுங்கிறத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாகவே சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இது வந்து சஹீஹ் muslim என்ற கிரந்தத்துல 1832வது இலக்கத்துல வரக்கூடிய செய்தி. அப்ப அந்த செய்தியில வருது என்னன்னு சொல்லி சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஆளை இந்த ஜகாத் வசூலிக்கிறதுக்கான பொறுப்புக்கு நியமிச்சிருந்தாங்க. அப்ப அவர் அந்த ஜகாத்தை வசூலிச்சுட்டு வந்து அப்ப அதுல ஒரு பகுதியை கொடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்னால், இது உங்களுக்குரியது, இது எனக்குரியது, இது எனக்கு நன்கொடையாக வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அப்ப இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு பிடிக்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிம்பர்ல ஏறினாங்க, allah புகழ்ந்தாங்க. புகழ்ந்துட்டு சொன்னாங்க, என்ன ஒரு சிலரை நான் வந்து இந்த ஜகாத்துக்கு பொறுப்பாக அனுப்புறேன், அவர் வந்து பேய்த்து வசூலிச்சுட்டு வந்து இது எனக்குரியது, இது உங்களுக்குரியதுன்னு அவர் பிரிச்சு தாராரு. அப்ப அவர் அவருடைய வீட்டுல, அவரோட வாப்பாவுடைய வீட்டுல அல்லது அவருடைய தாயினுடைய வீட்டுல அவர் இருந்திருக்க கூடாது, இருந்து பார்க்கணுமே, அவருக்கு ஏதாவது நன்கொடைகள் வருதா அப்படின்னு சொல்லி அவர் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தியம் செஞ்சு சொன்னாங்க, யாராவது ஒருவர் இப்படி பொறுப்பாக நியமிக்கப்பட்டு அவர் இதுல உள்ள பொருட்களை ஏதாவது மறைச்சிருந்தால், சக்காத்தாக வழங்கப்பட்ட பொருட்களை தலைமைத்துவத்தில் ஒப்படைக்காமல் அவர் மறைத்திருந்தால் அவர் மறுமை நாளில் அதை கொண்டு வந்தே தீருவார் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடுமையாக அந்த இடத்துல சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு islam சொல்லுது அப்படின்னு சொல்லி சொன்னால், அப்போ இந்த தலைமைத்துவத்துக்கு வராமல் ஜகாத்தினுடைய எந்த ஒரு பொருளும் மறைக்கப்படக்கூடாதுங்கிறதுல வந்து islam தெளிவாக இருக்குது. அப்ப இதுதான் ஜகாத்தினுடைய அமைப்பு. ஜகாத் ஒருவருக்கு கடமையாகிவிட்டால் அவராக வந்து அதை கணக்கிட்டு அல்லாஹுக்கு பயந்து கொண்டு வந்து கொடுத்துருவோம். அப்படியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல நபித்தோழர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அவங்க வந்து கொடுத்திருக்கிறாங்க. அல்லது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆள் அனுப்புவாங்க, அவங்களோட கையில இவங்க வந்து சரியான முறையில் அவங்களுடைய பொருள்களை கணக்கிட்டு கொடுப்பாங்க. அந்த வசூலிக்கக்கூடியவரும் அதுகளை பார்த்து சரியான முறையில் அந்த ஜகாத்தினுடைய அந்த பொருள்களை வாங்கி எடுத்து கொண்டு வந்து தலைமைத்துவத்துல ஒப்படைப்பார். அப்ப தலைமைத்துவத்துல வேலை என்ன? அதை எடுத்து பிரிச்சு 8 கூட்டத்தார், அல்லாஹ் தாலா quran ல சொல்ற மாதிரி அந்த 8 கூட்டத்தாருக்கு மத்தியில தேவையான அளவுக்கு அது தலைமைத்துவம் பங்கு வைக்கும். இதான் வந்து ஜகாத்தினுடைய சரியான ஒரு அமைப்பு. அப்ப இன்றைக்கு உள்ள பிரிவுகள் உலமாக்கள்லாம் வந்து இந்த பேசிக், அதாவது தலைமைத்துவம்ன்ற ஒன்னையே இல்லாம ஆக்கிட்டாங்க. அதால அவங்களுக்கு செய்ய வழி இல்லாம இந்த ஜகாத்தை வந்து அவங்க விரும்புற மாதிரி கொடுக்கலாம்ன்ற ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்போ முதலாவது தலைமைத்துவம் ஒன்று அவங்க அதை ஏற்றுக்கொள்ளணும். அதே போல இந்த ஜகாத்துகள் இந்த தலைமைத்துவத்தில் ஒப்படைக்கப்படணுங்கிறதையும் அவங்க சரியாக மக்களுக்கு மத்தியில சொல்லணும். அப்ப சதக்காவினுடைய செய்திகளை கொண்டு வந்து ஜகாத்துக்கு ஆதாரம் காட்டி ஜகாத்தை இப்படி கொடுங்கன்ற ஒரு தீர்ப்பை வழங்க இயலாது, மிக பிழையான ஒரு தீர்ப்பு. அதே நேரத்துல இந்த சதக்காவை பொறுத்தவரையில அது நாங்கள் விரும்பி எப்படி செலவழிக்கலாம். அப்ப அந்த சந்தர்ப்பங்கள்ல எங்களோட குடும்பங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிறது ரொம்பவும் சிறந்தது அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது சஹீஹ் முஸ்லிம்ல 1042வது இலக்கத்துல வரக்கூடிய செய்தியில சொல்றாங்க, உங்களில் ஒருவர் காலையில் புறப்பட்டு சென்று அவருடைய முதுகிலே விறகை சுமந்து அதனை அவர் விற்று அதனை சதக்கா செய்வது என்பது மிகவும் சிறந்ததாகும். அதாவது ஏனைய மக்கள்கிட்ட அவர் கேட்டுக்கொண்டு அதன் மூலமாக அவர் சாப்பிட்டுக் கொண்டிருப்பதை விட அது சிறந்ததாகும். ஏனெனில் ஃபைன்ன யதல் உல்யா அஃதலு மினல் யதி சுஃப்லா, ஏனெனில் கொடுக்கக்கூடிய கைதான் வாங்கக்கூடிய அந்த கையை விட சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வபதா பிமன் தவுல், அப்ப நீங்க யாருக்காவது சரி சதக்கா கொடுக்க ஆரம்பிச்சால், சதக்கா இது ஜகாத் இல்ல, இது சதக்கா, இந்த சதக்காவை உங்களுடைய குடும்பத்திலிருந்து நீங்கள் ஆரம்பியுங்கள் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதே போல முஸ்னத் அஹ்மத் என்ற கிரந்தத்துல வந்து 14273வது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தியிலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த சதக்கா சம்பந்தமாக சொல்றாங்க, உங்களில் ஒருவர் ஏழையாக இருந்தால் அவர் முதலாவது அவருக்கு அவர் சதக்கா செய்யட்டும், அதுல மேல் மிச்சம் இருந்தால் அவருடைய குடும்பத்துக்கு அவர் செய்யணும், அதுல மேல் மிச்சம் இருந்தால் அவருடைய நெருங்கிய உறவினருக்கு அவர் செய்யணும், அவருடைய இரத்த உறவுகளுக்கு அவர் செய்யணும். அதுவும் செஞ்ச அவர்ல மேல் மிச்சம் இருந்தால் அவர் அங்க இங்க அப்படின்னு சொல்லி அவங்க விரும்பியபடி தாராளமாக கொடுக்கலாம் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதே போல சஹீஹ் புகாரியில 1462வது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தியில ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெண்களுக்கு விசேஷமாக உபதேசம் செஞ்சுறாங்க. உபதேசம் செய்யற நேரம் பெண்கள் அழைச்சி சொல்றாங்க, பெண்களை நீங்க சதக்காக்கள் செய்யுங்க, உங்கள் அதிகமானவங்களை நான் நரகத்துல கண்டேன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அதுக்குரிய காரணங்கள் என்ன, நீங்க அதிகமாக சபிக்கிறீங்க, கணவன்மாருக்கு அவங்களோட நன்றிகளை நிராகரிக்கிறீங்க அப்படின்னு எல்லாம் நிறைய உபதேசங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்யறாங்க. இப்ப இந்த உபதேசங்களை கேட்டுட்டு போன அப்துல்லா பின் மசூத் அவங்களுடைய மனைவி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க போயிட்டு அவங்களோட வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு தங்க ஆபரணம் இதை ஒன்று எடுத்துட்டு வராங்க, இதை எடுக்கிறாங்க. அப்ப வந்து சதக்கா செய்யணும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதன் பிரகாரம் சதக்கா செய்யணுங்கிறதுக்காக எடுக்கிறாங்க. அப்ப அப்துல்லா பின் மசூத், அதாவது இந்த ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய கணவர், அவங்க சொல்றாங்க, நீங்க சதக்கா செய்யறதாக இருந்தால் நீங்க எங்களுக்கு செய்யுங்க, அதாவது எனக்கு உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்க செய்யுங்க, அதுல உங்களுக்கு அதிகமான நன்மைகள் இருக்குது அப்படின்ற ஒரு செய்தியை சொல்றாங்க. அப்ப இவர் சொல்லக்கூடிய இந்த செய்தி சரிதானா அப்படிங்கிறத பாக்குறதுக்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இந்த ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா வந்து தீர்ப்பு கேட்குறாங்க. யார சொல்லலாம், நீங்க சொன்னபடி நான் சதக்கா செய்யணும்னு நினைச்சேன். அப்ப அப்துல்லா பின் மசூத் சொன்னாரு, எனக்கு அதாவது என்னுடைய கணவர் அதே போல என்னுடைய பிள்ளைகளுக்கு சதக்கா செய்யறது அதிகமான நன்மைன்னு சொல்லி சொல்றாரு, இந்த விஷயம் உண்மைதானா அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்ட நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க வந்து, அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றது சரிதான், அவர் சரியான செய்தியை தான் சொல்றார் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்ப ஏனையவங்களுக்கு சதக்கா கொடுக்கறதுக்கு முன்னுக்கு அவங்களோட குடும்பங்கள், நெருங்கிய உறவினர்களுக்கு சதக்கா கொடுக்கறதன் மூலமாக கூலிகள் அதிகமாக இருக்குதுங்கிறத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துலையும் வலியுறுத்துறாங்க. அப்ப இதான் அதுல விஷயம். அதாவது ஜகாத் என்பது வேற, சதக்காங்கிறது வேற. ஜகாத்துங்கிறது கடமையான ஒண்ணு. இந்த கடமையான இந்த ஜகாத்தை நிறைவேற்றுகின்ற முறை அவங்கள அந்த பொருள் ஜகாத் கடமையான இந்த இதை எடுத்துக்கொண்டு தலைமைத்துவத்துல அவங்க ஒப்படைக்கணும். சதக்காவை பொறுத்தவரையில அவங்க வந்து தாராளமாக செலவு செய்யலாம். அப்ப அதுல சதக்காவை பொறுத்தவரையில அவங்களோட குடும்பத்துல இருந்து ஆரம்பிச்சு அவங்க நெருங்கிய உறவினர்களுக்கு கொடுக்கலாம். அதே போல ஏனையவங்களுக்கும் அவங்க மேல்மிச்சங்கள் இருந்தால் நிறைய கொடுக்கலாம். இப்ப குடும்பங்களுக்கு கொடுக்காமல் ஏனையவங்களுக்கு சதக்கா கொடுக்க கூடாதுன்ற எந்த ஒரு தடையும் கிடையாது. அதாவது கூடுதலான நன்மையை பெற்றுத் தரக்கூடியது குடும்பங்கள், உறவினர்கள் ஏழையாக இருந்தால் அவங்களுக்கு சதக்கா செய்யறதுங்கிறத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வலியுறுத்தி இருக்கிறாங்க. இதுதான் வந்து ஜக்காத் சதக்கா இடையிலான உள்ள வேறுபாடு. அப்ப இந்த ஜக்காத்தை வந்து ஒருவர் அவராக அவருடைய குடும்பங்களுக்கு செலவழித்தால் அது ஜக்காத்தை நிறைவேற்றியதாக அமையாது.